வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை menaga அவங்களுக்கு இப்போது திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற இந்திரா சீரியலில் ரோஷினி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் menaga அவங்க. இவங்களுக்கு தான் இப்போது ரீசெண்டாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. menaga அவங்களுக்கு விஷ்ணுன்றவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் இப்போது சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமண நிச்சயதார்த்தத்துக்கு இந்திரா சீரியல் டீம்லேருந்து எல்லோருமே நேரில் வந்து கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இதே போல் அந்த டீமும் இவங்களுக்கு கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த டீம் கலந்துக்கிட்ட புகைப்படங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இதே போல் menaga அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிற விஷ்ணு அவர்கள் ஒரு singer. பல மேடை கச்சேரிகள்லையுமே விஷ்ணு அவர்கள் பாடியிருக்காரு. இதே போல் இவர் சில சீரியல்களில் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. விஷ்ணு menaga இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் விஷ்ணு menaga ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.